உலகத்தில் தனி மனிதன்தான் வரி ஏய்ப்பு செய்வான் என்று நான் கேட்டிருக்கிறேன்.
ம்.
அரசாங்கமே தன்னுடைய அரசாங்கத்துக்கு வரி ஏய்ப்பு செய்து கொள்ளும் என்பது இப்பொழுதுதான் நான் வாழ்க்கையில் senthil balaji மூலமாகத்தான் முதல் முறையாக அறிந்தேன். எப்படி கெஜ்ரிவால் மாட்டி உள்ளே போனாரோ அவர்கள் முதலமைச்சரை உள்ளே வைப்பதற்கு தயங்க மாட்டார்கள். சட்டம் தயங்காது, தயங்கக்கூடாது. எந்த வழக்குகளுக்கு நீங்கள் தண்டித்திருக்கிறீர்கள்? அபூர்வமாக நூறு வழக்கில் ரெண்டு வழக்கு நான்கு வழக்கு தண்டிக்க
திடீர்னு திமுக அமைச்சர்கள் மீதான வழக்குகள் மட்டும் வேகம் எடுக்குது. இதுக்கு முன்னாடி அரசியல் இல்லையா?
திடீரென்று இல்லை. என்ன ரெண்டாயிரத்தி ரெண்டில் போடப்பட்ட போது மீண்டும் துரைமுருகன் இருபத்தைந்து ஆண்டுகளாக திமுக தான் இருந்ததா? திமுகவின் மீது பழி வாங்குவதற்காக அமலாக்கத்துறை தான் நுழைந்ததா? நீ உன்னுடைய காலம் வருகிற போது இந்த வழக்கை ஒன்றுமில்லாமல் ஆக்கிக் கொள்கிறாயே, நீ மானங்கட்டவன். உன்னை பற்றி கேட்பதற்கு பதிலாக வழக்கு போட்டவனை பற்றி கேட்கிறீர்களே. ஏன்னா அதிகாரத்திற்கு வந்தால் நீ மறுபடியும் சாட்சியை கலைப்பாய். அப்படியானால் நீதிமன்றம் நியாயமாக இந்த வழக்கு முடிகின்ற வரையிலும் நீ அதிகாரத்திற்கு போகக்கூடாது என்று சொல்ல வேண்டும். சொல்லவில்லையா?
சொல்லல.
நயன்தாராவுக்கு ஒரு ஊர்வலம் விடுவோம், சம்பிக்குமா நம்பிக்கை என்று பார்ப்போமா? நீங்கள் நயன்தாராவுக்கு ஒரு ஊர்வலம் விடுங்க. உண்மையிலே இந்த நடிகைகள் யாராவது ஒரு கிளம்பு, எனக்கு தெரிய நயன்தாரா தான் பாப்புலர். அவர் ஒரு தடவை நான் காரில் ஏறி ஜீப்பில் ஏறி கோயம்புத்தூரில் போகிறேன்னு சொன்னால் இதை விட ரெண்டு மடங்கு. ஏனென்றால் எல்லா ஆம்பளையும் அங்கே வந்து விடுவேன். போதாமைகளை நான் கவலைப்பட்டு பேசுகிறேனே, இந்த போதாமைகளை எல்லாம் நிறைவு செய்வதற்காக போனவர் ஆதவ் அர்ஜுனன் என்றால் எங்கே லீ எங்கே லீ என்றார் கேட்டுக்கொண்டிருப்பார். எங்கே லீ எங்கே லீ என்று கேட்டார்களாம். வந்து விட்டார் வந்து விட்டார், கோயம்புத்தூர் குலுங்கியது.
ம், உண்மைதானே, குலுங்கியது உண்மைதானே.
குலுங்கி நான் தான் சொல்கிறேன், நயன்தாராவை விட்டால் இதை விட இதாக குலுங்குவேன்.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Reflect Voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு தமிழ்நாடு தன்னுரிமை கட்சியினுடைய தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் pala karuppiah அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். அமைச்சர் senthil balaji ponmudi அவர்களுடைய அந்த அமைச்சர் பதவிங்கிறது பறிக்கப்பட்டிருக்குது, ராஜினாமா செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில senthil balaji அவர்களுடைய கேஸ்ல பதவியா அல்லது ஃப்ரீடமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இல்லை, ராஜினாமா செஞ்சிருக்கிறார், நீ நீதிமன்றமும் அதை ஏற்றிருக்குது, எந்த நிபந்தனையும் போட முடியாது இனிமேல் செந்தில் பாலாஜிக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆஹ் நம்ம ரொம்ப நம்ம அதிகமாக பேசியிருக்கோம் senthil balaji குறித்து. இப்போ அவருடைய அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டிருக்கிறதையும் அதை நீதிமன்றம் ஏற்றிருக்கிறதையும் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நான் வந்து இதை நான் பார்க்கின்ற கோணம் வேறு. அதாவது ஒரு அமைச்சர்கள், அடுத்தடுத்த அமைச்சர்கள், பொன்முடி வெளியே தள்ளப்பட்டிருக்கிறார், ஏற்கனவே மூன்றாண்டு தண்டனை பெற்றவர், இதை சுப்ரீம் கோர்ட் நிறுத்தி வைத்திருக்கிறார்கள், அவ்வளோதான். இதை தண்டனை பெற்றவர். இதை ஏதோ பேசினார் என்பதற்காக அல்ல, அது ஏற்கனவே தண்டனை பெற்ற நிலைமையிலும் அவர் சும்மா இருக்க மாட்டேன் என்கிறார் என்கின்ற ஒரு நிலைப்பாடு. அது senthil balaji ஒன்றரை ஆண்டுகள் உள்ளே இருந்து விட்டு வெளியே வந்து மறுபடியும் அதே வேலையை அதை விட சிறப்பாக அதை விட வேகமாக தொடங்கிவிட்டார். டாஸ்மார்க்கில் சுரண்டி முதலமைச்சர் குடும்பத்திற்கு கொடுப்பார் என்பது உலகம் அறிந்த சங்கதி தான். ஆனால் இந்த முறை அவர் என்ன செய்தார் என்றால், மந்திரியாக உள்ளே இருந்து விட்டு வெளியே வந்த பிறகு எக்ஸைஸ் டியூட்டியே கட்டாமல் பாதி சரக்கை டாஸ்மார்க்குக்கு போகாமல் வெளியே எடுப்பது, இவ்வளவு திறமையாக செந்தில் பாலாஜி வெளிப்பட்டார்.
ம்.
அதனால தான் ஆயத்த துறை மறுபடியும் அந்த தலைமை அலுவலகத்திற்குள் நுழைந்தான். அரசு அலுவலகத்திற்குள் எப்படி நுழையலாம் என்று இவர்கள் கேட்டார்கள். அங்கேதான் எல்லா கணக்குகளும் இருக்கின்றன. உற்பத்தியாவது எவ்வளவு, அதில் பாதி இவர்களுக்கு பணம் கொடுத்து விடுகிறார்கள், பாதியை கணக்கில் காட்டாமல் டாஸ்மாக்குக்கு ஐம்பது சதவீதத்தை காட்டி ஐம்பது சதவீதம் வெளியே போய் மக்களிடம் விற்பனை நடக்கிறது. உலகத்தில் தனி மனிதன்தான் வரி ஏய்ப்பு செய்வான் என்று நான் கேட்டிருக்கிறேன்.
ம்.
அரசாங்கமே தன்னுடைய அரசாங்கத்துக்கு வரி ஏய்ப்பு செய்து கொள்ளும் என்பது இப்பொழுதுதான் நான் வாழ்க்கையில் செந்தில் பாலாஜி மூலமாகத்தான் முதல் முறையாக அறிந்தேன்.
ம்.
அதன் காரணமாக ஆயத்த பிரிவை சேர்ந்தவர்கள், சென்ட்ரல் கவர்மெண்ட், அந்த அமுலாக்கத்துறை உள்ளே நுழைந்தான். உள்ளே நுழைந்து அரசு அலுவலகத்துக்குள் முதல் முறையாக முன்பு ஒரு முறை நுழைந்திருக்கிறான், இப்பொழுது ரெண்டாவது முறை. அது அப்படி நுழைந்ததை மிகப்பெரிய அளவுக்கு கடினமாக நம்முடைய அரசாங்கம் வழக்கு தொடுத்து, செந்தில் பாலாஜியினுடைய செந்தில் பாலாஜி ஆயத்த வரி கட்டாமல் பாதி சரக்கை வெளியே எடுத்து அரசாங்க பணம் வரி ஏய்ப்பு செய்யப்படுகிறது, ரெண்டாவது இன்னொரு பத்து ரூபாய் பாட்டிலுக்கு வைத்து கொடுக்கப்படுகிறது என்று சொல்லி நம்முடைய அமலாக்கத்துறை உள்ளே நுழைகிறது. இதற்கு வழக்கு போட்டார்கள். இவருக்கு மந்திரி பதவி போனதெல்லாம் இருக்கட்டும், இதற்கு ஒரு வழக்கு போடுகிறார்கள். மாநில அரசாங்கத்தினுடைய உரிமை பறிபோய்விட்டது. மாநில அரசாங்கத்தினுடைய அலுவலகத்திற்குள் தலைமைச் செயலாளர், டாஸ்மார்க் அலுவலகத்துக்குள், தலைமை அலுவலகத்திற்குள் அல்லது தலைமைச் செயல செயலகத்திற்குள், இதற்குள்ளெல்லாம் மத்திய அரசாங்கத்தினுடைய துறை வருவதென்றால் மாநில அரசாங்கத்தினுடைய அனுமதியை பெற்றுத்தான் வர வேண்டும். அப்படியெல்லாம் மீறி வருவதும் மாநில அரசாங்கத்தினுடைய துறைகள் செல்வாக்கு பெற்றவை. ஆயத்தத்துறை தமிழ்நா குமரியிலிருந்து கன்னியாகுமரி வரையிலும் அதுக்கு தனி அதிகாரம் உண்டு. அது மத்திய அரசாங்கத்துக்கு கட்டுப்பட்டது. இவர்கள் வந்தது தப்பு என்று சொல்லி ஒரு வழக்கு போட்டு இதை பி எஸ் ராமன் என்கின்ற புகழ்பெற்ற வக்கீல், அவர் வி பி ராமனுடைய பேரன். வி பி ராமன் ஒரே ஒரு ஐயர் அந்த காலத்தில் திமுகவுக்கு சார்பாக இருந்தார், அது அவர் தான்.
ம்.
அவர் வீட்டில் தான் சம்பத் மற்றவர்களெல்லாம் உட்கார்ந்து பேசி கொண்டிருப்பார்கள். அவருடைய பேரன் ஒரு பிராமணன் இந்த திராவிட ஊழல் ஆட்சியை காப்பாற்றுவதற்காக அவர் பேசுகிறார் நீதிமன்றத்தில், மாநில உரிமை பறிபோய்விட்டது, மாநில அரசாங்கத்தினுடைய அலுவலகத்திற்குள் மாநில அரசுக்கு சொல்லாமல் அவர்களுடைய அனுமதியை பெறாமல் அமலாக்கத்துறை நுழையுமானால் பிறகு இந்த அரசாங்கத்துக்கு என்ன மரியாதை இருக்கிறது? ஆகவே எங்களுடைய உரிமை பறிபோய்விட்டது என்று சொல்லி மாநில சுயாட்சியே பாதிக்கப்படுகிறது, மாநில அரசாங்கத்தின் கௌரவம் பாதிக்கப்படுகிறது. நீ திருடினாய் என்பது முக்கியமில்லை.
ம்.
நான் சொல்கிறேன், இன்கம் டேக்ஸ் எப்படி குமரி வரையிலும் செல்லுமோ அது மாதிரி அமலாக்கத்துறையினுடைய எல்லையும் அதிகார எல்லையும் குமரி வரையிலும் விரிந்திருக்கிறது. அதில் முதலமைச்சரும் வரலாம். உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன், ஒரு நாள் ஸ்டாலினே மாட்டுவாரோ என்று எனக்கு மனதிற்குள் ஒரு எண்ணம் இருக்கிறது.
ம்.
எப்படி கெஜ்ரிவால் மாட்டி உள்ளே போனாரோ அது மாதிரி இவர்களும் மாட்டப் போகிறார்கள். ஏனென்றால் மற்றவர்களெல்லாம் சுரண்டி தருகிறார்கள், அதனுடைய பங்கு இங்கே தொடை பங்கு வந்து சேருகிறது. ஒரு கட்டத்தில் ஏதாவது சரியான குறிப்பு கிடைக்குமானால் அவர்கள் முதலமைச்சரை உள்ளே வைப்பதற்கு தயங்க மாட்டார்கள். சட்டம் தயங்காது, தயங்கக்கூடாது.
இல்ல, இன்னைக்கு அமலாக்கத்துறை நீதிமன்றத்துல வச்ச வாதமே செந்தில் பாலாஜி அவர்களுடைய இந்த அமைச்சர் பதவி நீக்கம் பண்ணிட்டாங்க. ஒரு பதினைந்து அந்த வழக்கு முடியறதுக்கு பதினஞ்சு வருஷம் ஆனாலும் அது வரைக்கும் செந்தில் பாலாஜி அவர்கள் அரசு அரசு பதவியில் எதுவும் வழங்கக்கூடாது, இந்த கண்டிஷனை போடணும்னு வாதம் வைக்கிறாங்க. அப்படி கேட்பது சரியா?
இல்லை, அதுக்கு நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கிறது?
அப்படி எந்த நிபந்தனையும் தேவையில்லை, அதெல்லாம் போட முடியாது, தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை, அதுக்கு நான் ஒன்று சொல்லவா?
ம்.
இவர்கள் பார்க்கின்ற பார்வை வேறு, என்னுடைய பார்வை வேறு. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டில் துரைமுருகனின் மீது முதல் முதல் வழக்கு போடப்படுகிறது. இப்பொழுது அந்த வழக்கை தோண்டி மறுபடியும் உயிர்ப்பித்து இவர் விடுதலையாகிவிட்ட நிலையிலிருந்து மீண்டும் வழக்கு உயிர்ப்பிக்கப்பட்டு கீழ் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு போயிருக்கிறது. இது ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு போடப்பட்டு அந்த வழக்கு நடக்கிறது.
ம்.
திமுக ஆட்சிக்கு வருகிறது. வழக்கு க கதை முடிந்து விட்டது. அவர் விடுதலையாகி விடுவார்.
ம்.
மறுபடியும் அதிமுக அதை மேல் நீதிமன்றத்துக்கு எடுத்து செல்லும் அதனுடைய ஆட்சி காலத்தில்.
ம்.
மறுபடியும் அது வந்த பிறகு மீண்டும் வழக்கு மூடப்பட்டு விடும்.
ம்.
இப்படியே துரைமுருகனுடைய வழக்கு இருபத்தி மூன்று ஆண்டுகள் அவர் விடுதலை ஆகிவிட்டார். ஏனென்றால் இவர்களுடைய ஆட்சி மாறி மாறி வருகிறது. இவர்களுடைய வக்கீல், இவர்களுடைய போலீஸ், இவர்களுடைய கட்டுப்பாடுகள், வழக்கே நடத்த வேண்டியது மாநில அரசு தான்.
ம்.
அதனாலே துரைமுருகன் விடுதலை ஆகிவிட்டார். இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் நீ உயர்நீதிமன்றம் சொல்லுகிறது, நீ அவரை வெளியே விட்டதும் குற்றமில்லை என்று சொன்னதும் தப்பு. ஆகவே அடிப்படையிலிருந்து விசாரித்து ஆறு மாதத்திற்குள் வழக்கை முடியும் என்று சொல்லுகிறது.
ம்.
நான் கேட்கிறேன், ஒரு மனிதன் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு அவனை தண்டிப்பதற்கு இந்த சட்டத்திற்கு, இந்த நீதிமன்றத்திற்கு தகுதி இல்லை. அவன் அரசாங்கத்தில் இருக்கின்ற காலத்தில் அந்த வழக்கு உழட்டப்படும் என்கின்ற நிலை இருந்தால் நிலை இருந்தால் நீதி இந்த நாட்டிலே ஆட்சி உள்ளில் உள்ளவனுக்கு அவனை தண்டிப்பதற்கு நம்முடைய நீதியின் பற்கள் போதுமானவை அல்ல.
ம். இப்ப திமுகவோட இன்னும் சில அமைச்சர்கள் இதே பட்டியலில் இருக்கிறாங்க.
அவனுக்கும்
கே கே எஸ் ஆர், ஆமா, தங்கம் தென்னரசு.
இல்லை, யாரையும் யாரையும் ப
இப்ப இவர்கள் நோக்கி அந்த அந்த நடவடிக்கை நோக்கி போகுமா?
இல்லை இல்லை நான் சொல்கிறேன், எந்த ஒரு மந்திரியையும் அவர்கள் ஆட்சிக்கு திரும்ப திரும்ப வந்து கொண்டிருக்கிற போது அவர்களை தண்டிப்பதற்கு நம்முடைய நீதியினுடைய பற்கள் போதுமானவை அல்ல. நீதியினுடைய பற்கள் கடிக்கின்ற அளவுக்கு வலிமையானவை அல்ல என்பதுதான் என்னுடைய கருத்து. ஏனென்றால் இருபத்தைந்து ஆண்டுகளாக பொன்முடியின் மீது வழக்கு, இருபத்தைந்து ஆண்டுகளாக துரைமுருகனின் மீது வழக்கு, யார் மீது வழக்கு இல்லை.
எந்த வழக்குகளுக்கு நீங்கள் தண்டித்திருக்கிறீர்கள்? அபூர்வமாக நூறு வழக்கில் ரெண்டு வழக்கு நான்கு வழக்கு தண்டிக்க
திடீர்னு திமுக அமைச்சர்கள் மீதான வழக்குகள் மட்டும் வேகம் எடுக்குது. இதுக்கு முன்னாடி அரசியல் இல்லையா?
திடீரென்று இல்லை. என்ன ரெண்டாயிரத்தி ரெண்டில் போடப்பட்ட போது மீண்டும் துரைமுருகன் இருபத்தைந்து ஆண்டுகளாக திமுக தான் இருந்ததா? திமுகவின் மீது பழி வாங்குவதற்காக அமலாக்கத்துறை தான் நுழைந்ததா? நீ உன்னுடைய காலம் வருகிற போது இந்த வழக்கை ஒன்றுமில்லாமல் ஆக்கிக் கொள்கிறாயே, நீ மானங்கட்டவன். உன்னை பற்றி கேட்பதற்கு பதிலாக வழக்கு போட்டவனை பற்றி கேட்கிறீர்களே.
ம்.
உன்னுடைய ஆட்சி காலத்தில் இந்த வழக்கை ஒன்றுமில்லாமல் ஆக்கி விடுகிறாய். இப்பொழுது நம்முடைய செந்தில் பாலாஜியை ஒப்புக்கொண்டார், நான் காசு வாங்கினேன் என்பது உண்மை, திருப்பி கொடுத்து விட்டேன் என்று சொன்னார்.
ம்.
திருப்பி அதிகாரத்துக்கு வந்த பிறகு கொடுத்தார். அவன் வந்தவனும் சரிதான், இல்லாவிட்டால் உன்னோடு போராடி எங்கே நாம் என்ன செய்ய போகிறோம் என்று இதை உயர்நீதிமன்றம் ஒப்புக்கொண்டு விட்டது.
ம்.
சரி, இந்த வழக்கை முடித்து வைத்து விட்டு இப்படித்தான் இருக்கிறது நம்முடைய நீதி என்பதற்காக சொல்லுகிறேன்.
ம்.
அதுக்கு பிறகு உயர்நீதிமன்றத்தில் சுப்பிரமணியம் என்ற ஒரு அருமையான நீதிபதி, அவர் அதெல்லாம் அயோக்கியத்தனம் செய்தால் அதெல்லாம் மீண்டும் திறக்கப்பட வேண்டும், திற வழக்கை நடத்து என்று சொல்லிவிட்டார்.
ம்.
இப்பொழுது அந்த வழக்கு தான் இப்பொழுது நடக்கிறது. நான் கே எந்த மந்திரியையும் தண்டிக்கக்கூடிய ஆற்றல் நம்முடைய நீதிமுறைக்கு காலங்கடத்தலின் காரணமாக இருபது ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள் ஒவ்வொரு வழக்கும், துரைமுருகன் வழக்கு முப்பது ஆண்டுகள், பொன்முடி வழக்கு முப்பது ஆண்டுகள், செந்தில் பாலாஜி வழக்கு அண்மையில் உள்ளது தான்.
ம்.
ஆனாலும் இதுபோல தான் நடக்கும். அதனாலே ஐயாயிரம் சாட்சிகள், ரெண்டாயிரம் சாட்சிகள், இதெல்லாம் தேவையானதை போட்டு தேவை எல்லாவற்றையும் உழட்டுவதற்கு என்னென்ன வேலை உண்டோ அவ்வளதையும் செய்வார்கள்.
ம். ம்.
இப்பொழுது ஒன்றரை ஆண்டுகள் உள்ளே இருந்து வந்து விட்டார். பிறகு மீண்டும் இவர் அதிகாரத்திற்கு வரக்கூடாது என்றால் அதிகாரத்துக்கு திமுக இந்த ஒன்றரை ஒரு ஆண்டுக்கு பிறகு வரப்போவதில்லை என்று நான் நம்புகிறேன்.
ம்.
அது இருக்கட்டும். இவர் அதிகாரத்துக்கு வர முடியாது என்பது வைத்த கோரிக்கை சரியான கோரிக்கை தான். ஏன்னா அதிகாரத்திற்கு வந்தால் நீ மறுபடியும் சாட்சியை கலைப்பாய்.
ம்.
அப்படியானால் நீதிமன்றம் நியாயமாக இந்த வழக்கு முடிகின்ற வரையிலும் நீ அதிகாரத்திற்கு போகக்கூடாது என்று சொல்ல வேண்டும்.
ம்.
சொல்லவில்லையா?
சொல்லல.
அப்புறம் என்ன? அதெல்லாம் சொல்ல மாட்டார்கள்.
ம்.
பதவியை விட்டு வந்து விட்டார், போதும்.
ம்.
நான் சொல்கிறேன், மறுபடியும் ஒரு அடுத்த தடவை பதவிக்கு வருகிறார்.
ம்.
இன்னொரு தடவை தேர்தல் என்று பதவி பேச்சுக்கு வைத்துக் கொள்வோம், ஒரு பேச்சுக்கு வருகிறார்.
ம்.
இல்லை இன்னொரு கட்சியிலே சேர்ந்து கொள்கிறார். இவர் தான் எதற்கும் போவாரே.
ம்.
அப்பொழுது மறுபடியும் பதவியில் இருந்தால் இந்த வழக்குகளுக்கு புரட்சாட்சிகளாகத்தான் எல்லாரும் மாறுவார்கள்.
ம்.
இந்த வழக்கு முடிக்கின்ற வரையிலும் வெட்கப்பட வேண்டும் உச்ச நீதிமன்றம். நான் சொல்லுகிறேன், சட்டத்திற்கு அந்த ஆள் சட்டத்திற்கு மாறான ஆள் இந்த முதலமைச்சர் என்று சொன்னால் இந்த கவர்னரும் சட்டத்திற்கு மாறான ஆளாக இருக்கிறார்.
ம்.
சட்டம் இவர்களை கட்டுப்படுத்த முடியவில்லை.
ம்.
நம்முடைய சட்டம் முப்பது ஆண்டுகளுக்கு முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு துரைமுருகனையும் செந்தில் பாலாஜியையும் பொன்முடியையும் மற்றவர்களையும் தண்டிக்கின்ற பல்லு இல்லாததாக இருக்கிறது.
ம்.
ஆகவே நான் எல்லாமே மாற்றி அமைக்கப்பட வேண்டும். இல்லாவிட்டால் இது இதை இது இந்த மாதிரி விஷயங்களை விஜய் பேச வேண்டும். அப்புறம் நானும் இந்தியை எதிர்க்கிறேன், நானும் இதை எதிர்க்கிறேன், என்ன
நீட்டை எதிர்க்கிறேன்.
நீட்டை எதிர்க்கிறேன், என்ன இதை என்ன கட்சி?
பூத் கமிட்டி மாநாடு போட்டிருக்காரு பாத்தீங்களா?
இப்போ நான் பேசுகிறேன்ல, இது க constitutional unconstitutional chief minister, unconstitutional governor, இது இவர்களை எதிர்பார்க்கவில்லை நம்முடைய அரசியல் சாசனம்.
ம். ம். ம்.
இவ்வளவு கேவலமாக இந்த நாடு வரும் என்று எதிர்பார்க்கவில்லை. இந்த நாடு எவ்வளவு தரைமட்டத்திற்கு வந்துவிட்டது என்றால் ஸ்டாலினை போன்ற ஒரு சீஃப் மினிஸ்டரையும் ஆர் என் ரவியை போன்ற ஒரு கவர்னரையும் பெறுகின்ற அளவிற்கு கேவலமாக வந்துவிட்டது.
ம். பூத் கமிட்டி மாநாடு நடத்தினாரு பாத்தீங்களா?
எது
தமிழக வெற்றி கழகம் விஜய் பூத் கமிட்டி மாநாடு நடத்திருக்காரு பாத்தீங்களா?
நான் இதை இதை பண்ணி கொண்டு நாடு கிடந்து தடுமாறுகிறது. இப்பொழுது மாநில சுயாட்சிக்கு சொல்லுகிறாரே, நான் சொல்ல இந்த இந்த மாதிரி செய்திகளை மாற்றம் என்பது ஒரு முழுமையான மாற்றம் தேவைப்படுகின்ற காலத்தில் சீமானும் விஜய் என்ன செய்ய முடியும்?
ம்.
முழுமையான மாற்றம் தேவைப்படுகின்ற காலமாக இருக்கிறது. அதாவது இதுவரையில் இந்தியா சுதந்திரம் அடைந்தது மட்டுமல்ல, ஜனநாயக நாடுகளிலெல்லாம் ஒரு முதலமைச்சர் ஒரு கிரிமினலை மந்திரியாக ஆக்குவார் என்பதை உலக நாடுகள் எதுவும் அறிந்திருக்கவில்லை.
ம்.
அது மாதிரி சட்டமன்றம் நிறைவேற்றிய தீர்மானங்களுக்கெல்லாம் ஒரு கால வரம்பு கருதி கையெழுத்து போட வேண்டும், இல்லாவிட்டால் திருப்பி அனுப்ப வேண்டும் என்ற சட்டத்திற்கு மாறாக நடந்து கொள்கின்ற ஒரு அரை லூசுகள் போன்றவர்களெல்லாம் கவர்னர்கள் ஆவதை நம்முடைய சட்டம் அறிந்திருக்கவில்லை, உலக ஜனநாயகம் அறிந்திருக்கவில்லை. இப்பொழுது இவ்வளவு கேவலமான காலத்தில் பசுக்கள் வணங்கப்பட்ட நாட்டில் பன்றிகள் கொண்டாடப்படுகின்ற போது, வணங்கப்படுகின்ற போது எவ்வளவு மாற்றமுடைய சிந்தனை தேவைப்படுகின்ற காலத்தில் இவர் போவாரா அங்கே எல்லாம் கூ கூ என்று இவர் இப்போ நாலு வார்த்தைக்கு ஒரு தரம் கூ கூ என்று கத்துக்கிறார்.
ம்.
இவர் என்ன பேசுனா எதிர் கத்துக்கிறார் இந்த ரசிகர்கள்.
ம்.
இது என்ன நாடா?
ம்.
இதை நடத்தும் அது நயன்தாராவுக்கு ஒரு ஊர்வலம் விடுவோம், சம்பிக்குமா மா நம்பிக்கை என்று பார்ப்போமா?
இல்ல, கோவையே ஸ்தம்பிச்சிருச்சு பாத்தீங்களா விஜய் வந்தோன்னா?
நீங்கள் நயன்தாராவுக்கு ஒரு ஊர்வலம் விடுங்க. உண்மையிலே இந்த நடிகைகள் யாராவது ஒரு கிளம்பு, எனக்கு தெரிய நயன்தாரா தான் பாப்புலர். அவர் ஒரு தடவை நான் காரில் ஏறி ஜீப்பில் ஏறி கோயம்புத்தூரில் போகிறேன்னு சொன்னால் இதை விட ரெண்டு மடங்கு. ஏனென்றால் எல்லா ஆம்பளையும் அங்கே வந்து விடுவேன். அதனால இதெல்லாம் ஒரு நாடு எவ்வளவு கீழாக போய்விட்ட காலத்தில் எத்தகைய புதிய அரசியல் தேவைப்படுகிறது. இந்த மாட்டின் ஒரு போலி பரிசு சீட்டு அடிக்கின்ற ஒரு மனிதனுடைய மருமகன் அவர் வந்து ஆவா என்ன என்ன முதல்ல கேட்டார், என்ன எங்கே இல்லையோ எங்கே இல்லையோ என்று கேட்டார்கள். வந்தார் இல்லையோ, கிழிஞ்சதா இல்லையா கோயம்புத்தூர் கிழிச்சு. இதான் இப்போ நாட்டில் ரொம்ப முக்கியம்.
இப்ப கட்சியில இப்ப நீங்க வந்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக கூட இருந்தவர், ஒரு கட்சிக்கு அடிப்படையே பூத் கமிட்டி தானே. இப்ப அந்த விஷயத்தை விஜய் கையில எடுத்திருக்கும் போது இது அந்த கட்சிக்கு எந்த அளவுக்கு சாதகமாக அமையும்?
இருங்க, நான் இன்னொரு பெரிய விஷயம் பேசணும். நீங்கள் ரொம்ப ஆசைப்படுவீங்க. உங்களுக்கும் ஏன் இந்த விஜய் இவ்வளோ முக்கியத்துவம் பெற முடியுது தெரியுமா? அந்த யூடியூப் பூரா ஆகா போனார், அப்புறம் கொஞ்ச நேரம் காணாமல் போய்விட்டார். ஓ, ரெஸ்ட் ரூமுக்கு போயிருப்பார் வரையிலும் பேசுகிறீர்கள் நீங்கள். அவர் ரெஸ்ட் ரூமுக்கு போவது செய்தியாகிறது, குளிப்பது செய்தியாகிறது, சாப்பிடுவது செய்தியாகிறது. என்ன பேசினார்?
ம்.
ஊழல், நாங்களெல்லாம் ஊழல் செய்ய மாட்டோம். செய்வார்களா? அதாவது ஒவ்வொருத்தனையும் ரெண்டு கோடி ரூபாய் கொண்டு வந்து வேட்பாளர் கட்ட வேண்டும், ஐம்பது லட்சம் ரூபாய் சேர்த்து நாங்கள் திருப்பி கொடுப்போம் என்று சொல்லி இவர்கள் கேட்டதற்கு முப்பது பேர் தான் பணம் கட்ட முடியும் என்று சொன்னான். இதெல்லாம் பேச்சு அடிவிடுகிறது. முப்பது பேர் தான் இரண்டு கோடி ரூபாய் நீ வேட்பாளராக வர வேண்டும் என்றால், நான் இவர்களுடைய யோக்கியதையை சொல்கிறேன், வேட்பாளராக வர வேண்டும்.
ம்.
நான் ரொம்ப விஜய் வந்தபோது ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தேன். புதிய சக்திகள் வரட்டும், புதிய கருத்துக்கள் பிறக்கட்டும்.
ம்.
எல்லாம் ஐம்பது வயசுக்காரி இது அவள் புள்ள பற்றுக்கிட்டு இருக்கிறத விட இருபது வயசு பொண்ணு பெற்றா வலுவாக இருக்கும்ல என்ன அப்படின்ட்டு நான் அதுக்கு வரவேற்பு தெரிவித்தேன்.
ம். ம்.
நான் கேட்கிறேன், கட்சியில் ரெண்டு கோடி எத்தனை பேர் தேர்தலில் நிற்பதற்கு போதுமானவர்கள் என்று ஒரு கணக்கெடுத்திருக்கிறார்கள்.
விஜய் கட்சியில கேட்கிறாங்களா?
இப்பொழுது எப்படி அதை அறிவது? யார் யார் ரெண்டு கோடி ரூபாய் எம்எல்ஏக்கு கட்சியில் கொண்டு வந்து கட்டிவிட வேண்டும், அந்த பணத்தை நாங்கள் எடுத்துக்கொள்ள மாட்டோம். பிறகு ஐம்பது லட்ச ரூபாய் சேர்த்து நீ தேர்தலில் நிற்கிற போது உனக்கு இடமும் தந்து அந்த பணத்தை திருப்பி தருவோம். அப்பொழுது நீ செலவழித்து நாம் வரலாம், ஒன்றும் இல்லாமல் நாங்கள் சீட்டெல்லாம் கொடுக்க முடியாது என்று சொல்லி சொன்னதுக்கு இருபது பேர் தான் ரெண்டு கோடி ரூபாய் பணம் கட்ட முடியும் என்று சொன்னான். கட்டவில்லை.
ம்.
கட்ட முடியும் என்று சொன்னான் என்றால் உன்னுடைய தேர்தல் எங்கே நிற்கிறது? ரெண்டு கோடி ரூபாய் வைத்திருக்கிறவன் எந்த பாட்டாளிக்கு வேலை செய்ய போகிறான்? ரெண்டு கோடி ரூபாய் முதலை வைத்து நாம் தொழிற்பேட்டைக்கு போய் ஒரு தொழில் தொடங்கினால் நலமா, உன்னிடம் வருவது நலமா? அப்புறம் ரெண்டு கோடி ரூபாய் முதல் போட்டால் இருபது கோடி எடுக்க வேண்டுமா இல்லையா? மறுபடியும் இந்த அரசியல் எப்படி மாறும்?
ம்.
உன்னுடைய அரசாங்கம் வந்தால் முதலில் நீங்கள் போட போகின்ற சட்டம் மாட்டினுடைய வரிசை சீட்டு தமிழ்நாட்டுக்குள் வரப்போகிறது என்பது தானே. வேற எதுக்கு வந்திருக்கிறார் ஆதவ அர்ஜுன் அங்கே?
ம்.
ஆதவ அர்ஜுன் அங்கே போயிருப்பது என்ன?
ம்.
இந்த நாட்டினுடைய போக்கை மாற்றி அமைப்பதற்காக இல்லை இந்த அரசியல் சட்டத்தினுடைய போதாமைகளை நான் கவலைப்பட்டு பேசுகிறேனே, இந்த போதாமைகளை எல்லாம் நிறைவு செய்வதற்காக போனவர் ஆதவ அர்ஜுனன் என்றால் எங்கே லீ எங்கே லீ என்றா கேட்டுக்கொண்டிருப்பார். எங்கே லீ எங்கே லீ என்று கேட்டார்களாம். வந்து விட்டார் வந்து விட்டார், கோயம்புத்தூர் குலுங்கியது.
ம். உண்மைதானே, குலுங்கியது உண்மைதானே.
குலுங்கி நான் தான் சொல்கிறேன், நயன்தாராவை விட்டால் இதை விட பெரிதாக குலுங்கும் என்று நான் சொல்கிறேன். எனக்கு நடிகர்கள் வருவது எம்ஜிஆரை பிடிக்கும், நடிகர்கள் வருவதில் மா மாற்று கருத்து இல்லை. என்ன இந்த நாட்டில் நீங்கள் என்ன பேசினாலும் நான் அந்த சட்டம் போதாமையுடையதாக இருக்கிறது என்பதற்கு போகிறேன். நீ என்ன பேச வேண்டும் புதிய கருத்துடைய என்ன?
ம். ம்.
கோயம்புத்தூர் குலுங்கியது கோயம்புத்தூர் குலுங்கியது, அதை ஒரே கூட்டம் திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருக்கும். எல்லா இடத்துலையும் இளைஞர்கள் இருக்கிறார்கள், ஒரு பகுதி உன்னுடைய படத்தை பார்க்கிறார்கள், அங்கங்கே வருவார்கள். ஒரு ரெண்டு மூணு தரம் பார்த்து உன்னுடைய முகம் சரித்த பிறகு கொஞ்சம் ஓய்வார்கள். என்ன இது விஜயகாந்த் வந்தபோதும் கூட்டம் கூடியதை நாம் பார்த்தோம்.
ம். ம்.
விஜயகாந்தும் தடுமாறி கடைசியில் பத்து சதவீத ஓட்டுக்கு வந்தார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், தன்னுடைய வலிமை தெரியவில்லை அவருக்கு. அப்பொழுதே கட்சி ஆரம்பித்த உடனே அவருடைய செயலாளர் காசு வாங்கி கொண்டு பதவி கொடுக்கிறார் என்று பெரிய குற்றச்சாட்டு வந்தது. நான் சொல்லுகிறேன், திரும்ப திரும்ப காந்தியை போல் சொல்ல வேண்டும்.
ம்.
ஒரு நாட்டினுடைய போக்கையே காந்தி மாற்றி விட்டார்.
ம்.
நேர்மை இல்லாதவன் அரசியலுக்கு வர வேண்டாம்.
ம்.
சிறைக்கு போவதற்கு தயாராக இருக்கிறவன் வா.
ம்.
இப்படி சிறையிலே வறுத்தெடுத்து அந்த தங்கத்தினுடைய அழுக்குகள் நீக்கப்பட்டு இருபத்தி நாலு கேரட்டாக மாற்றப்பட்டு அவர்கள் கையிலே ஒரு இருபது ஆண்டுகள் ஆட்சி இருந்தது. நாற்பத்தி ஏழிலிருந்து ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள் எழுபது எழுபத்தி ரெண்டு வரையிலும் இருந்தது.
ம்.
என்ன ஏனென்றால் அவர்களெல்லாம் தன்னலம் இல்லாமல் சிறைக்கு செல்வதற்காக வந்தார்கள்.
ம்.
அவன் கையிலே திரும்ப ஆட்சியை கொடுத்தால் ராஜாஜி, காமராஜர், ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார், குமாரசாமி ராஜா, பிரகாசம், என்ன நேரு, லால் பகதூர் சாஸ்திரி, இவர்கள் கையிலே ஆட்சி எப்படி தப்பாக போகும்?
ம். ம்.
காமராஜர் எப்படி தப்பாக போகும்?
ம்.
முடிந்தது. இப்பொழுது ஒரு சோதனையும் இல்லை.
ம்.
யா இருபத்தைந்து வருடமாக நான் ரசிகர் மன்றத்திற்கு தலைவராக இருக்கிறேன் என்பதுதான் தகுதி என்று வந்துவிட்டால் அவனுக்கு அரசியல் சட்டம் தெரியாது, அரசியலின் போக்கு தெரியாது, நாட்டில் என்ன நடக்கிறது என்று தெரியாது.
ம்.
நான் சொல்லுகிறேன், நான் ஐம்பது ஆண்டுகளாக அரசியலில் இருக்கிறேன். இந்த ஐம்பது ஆண்டுகளில் இன்றைக்கு போல் கேவலமான ஒரு ஆட்சி முறை இருந்ததை நான் பார்த்ததில்லை. அரசியல் சாசனம் எதிர்பார்க்காத, சிந்தித்து பார்க்க முடியாத கேவலமான ஒரு முதலமைச்சர், கேவலமான ஒரு கவர்னர்.
ம். ம். ம்.
கேவலமான முதலமைச்சர் என்ன செய்கிறார் என்றால், அயோக்கியனை நான் மந்திரியாக்குவேன், சிறையிலேயே மந்திரியாக்குவேன், சிறைச்சாலை முழுவதையும் என்னுடைய மந்திரிகள் நினைப்பா நிரப்புவார்கள், ஆனால் நான் மந்திரி பதவியை விட்டு எடுக்க மாட்டேன். அப்புறம் என்னுடைய அலுவலகத்திற்குள் நாங்கள் டாஸ்மார்க்கில் எவ்வளவு கொள்ளையும் அடிப்போம், அலுவலகத்திற்குள் நீங்கள் சோதனைக்கு வந்தால் எங்களுடைய மாநில சுயாட்சி உரிமை பறிபோய்விட்டது என்று சொல்வோம்.
ம்.
இதற்கு பி எஸ் ராமன் பேசியதற்கு ஏன் நான் வருத்தப்பட்டேன் என்றால், ஒரு பிராமணன் எதற்கு இந்த மோசமான திருட்டு கூட்டத்தோடு சேர்ந்து கொண்டு நீ ஒரு பிராமணன் என்ன? இதற்கு அந்த காலத்திலேயே அசுரர்கள் கூட்டத்திற்கு அதற்கும் பிராமணன் தான் தலைவராக இருப்பானாம், குருவாக இருக்குது.
ம். ம். ம்.
அசுரர்கள் கூட்டத்திற்கும் அவன் தான் குரு, தேவர்கள் கூட்டத்திற்கும் அவன் தான் குரு.
ம்.
இதுதான் அந்த பி எஸ் ராமன் போய் இருக்காரு பாருங்க அந்த குடும்பத்தில்.
ம்.
போய் இதுக்கு போய் பேசுகிறார் பாருங்க. ரொம்ப ஏன் டாஸ்மார்க்கில் கொள்ளை அடிக்கிறான், பாதி வரி கட்டாமல் பாட்டிலுக்கு பத்து ரூபா வச்சு வரியே கட்டாமல் கொள்ளை அடிக்கிறான். அதுக்கு போய் இன்னும் இந்த அலுவலகத்துக்கு வந்ததில் சு மாநில சுயாட்சி உரிமை பறி போய்விட்டது என்று சொல்லுகிறாய். இது பேசலாமா நீ? உன் பிறப்பே நாசமாக போச்சேங்கிற ஒரு பிராமணன் என்னத்துக்கு இந்த சனியனை பிடிச்சி பேசுகிற?
ம். ம். ம்.
பாவ புண்ணியத்தில் நம்பிக்கை இருக்குது உனக்கு, என்ன இந்த பணமாக வேறு சம்பாதிக்க முடியாது, நீ புகழ்பெற்ற குடும்பத்தில் வந்தவன்.
ம்.
ராஜாஜி உன் வீட்டுக்கு வந்து பிபி ராமன் அப்பாவோடு பேசிக்கிட்டு இருப்பார் பாருங்க.
ம். ம்.
ராஜாஜி இவருக்கு அப்பாட்டன் விபி ராமன், அவர் கொஞ்சம் திராவிட சாயல், அண்ணாவோட ச சிநேகிதம். ஆனால் அவருடைய அப்பாவுக்கு ராஜாஜி சிநேகிதம்.
ம்.
கேவலமாக இருக்கிறதுன்னு சொல்கிறேன். கா கூலிக்காக வக்கீல்கள் பேசக்கூடாது, நாடு பாழாய் போயிடும்.
ம். இப்ப அதாங்க. இப்ப இன்னொரு பக்கம் ம்.
ஏன் புரிஞ்சுச்சா? இந்த மாதிரி சிக்கல் உள்ள காலத்தில் நான் நீட் தேர்வை ஒழிப்பேன், அப்புறம் இருமொழி கொள்கை, அப்புறம் இன்னும் என்னென்ன எவன் எவன் போட்டிருக்கானோ அதையெல்லாம் திரும்பி சொல்வதற்கு நீ எதற்கு என்று கேட்க
ம். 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 சரி, இப்ப இந்த விஷயம் ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம்
கேட்டால் அப்புறம் நான் முதலமைச்சராக வருவேன் என்கிறார். அப்புறம் இதில் அன்புமணி ஒரு பிரமாதமான வேலை செஞ்சிருக்கார்.
ம்.
அந்த அவருக்கு விஜய்க்கு ஒரு ஆள் இருக்கான் பாருங்க, நீங்கள் அதை கேட்கல.
ம்.
விஜய்க்கு ஒரு ஆள் இருக்கான், என்ன அவன் பாமகவை கவுத்துட்டு வந்தவன்.
ஆ. ஆ.
அவன் வந்து பாமகவில் இருக்கிறது அன்புமணியை முதலமைச்சராகிறேன்னு பெரும் பணம் பாமகவில் சரி பண்ணியாச்சு.
ம்.
அன்புமணி முதலமைச்சராகவும் இல்லை, முன்னாடியும் வரவில்லை, முகப்பு முன்கட்டுக்கே வரவில்லை, போச்சு.
ம்.
இப்பொழுது ஏண்டா என்னை கவுத்துட்டு போயிட்டியேன்னு இவர் ரொம்ப காலமாக சொல்லிக்கிட்டு இருந்தார்.
ம்.
அண்ணே வாங்க உங்களை ரெண்டரை வருஷம் முதலமைச்சராக்கிறேன், விஜய் ரெண்டரை வருஷம் ஆக்குறேன்னு ஒரு ஒப்பந்தம் பேசியிருக்கிற அந்த ஆள் இன்னும் நடக்கலை.
ம்.
அதாவது அன்புமணியினுடைய பாமக, ராமதாஸினுடைய பாமக ஒன்று இருக்குங்கிறாங்க. இப்போ இப்போ ரெண்டும் ஒரு வழியாக கிடந்து தடுமாறுகிறார்கள்.
ம். ம்.
அன்புமணி வந்து ரெண்டரை வருஷம் முதலமைச்சர், அண்ணே உங்களோட முதலமைச்சர் ஆக்குறேன்னு பெரும்பணம் வாங்கிட்டேன்னு நீங்கள் வருத்தப்படுறீங்க.
ம். ம்.
இப்போ விஜய் ரெண்டரை வருஷம் முதல்ல இருக்கட்டும், ரெண்டரை வருஷம் உங்களுக்கு, உங்கள்கிட்டையும் நான் வாங்கி சாப்பிட்ருக்கேன், இவர்கிட்டையும் வாங்கி சாப்பிட்ருக்கேன், ரெண்டரை ரெண்டரை வருஷம் ரெண்டு பேரும் ஆளுக்கு முதலமைச்சராக இருங்க.
ம். ம்.
நீங்கள் ரெண்டு பேரும் தெருவில் தான் நிற்க போறியா, அதுக்கப்புறம் நான் மூணாவது ஆள்கிட்ட போவேன்.
ம்.
இப்படி நடக்குதுங்க அரசியல்.
ம்.
ஏ எனக்கு இப்போ என்ன எங்கள் அப்பா சொத்தையாக எடுத்துக்கிட்டாங்க. ஒரு முதலமைச்சர் கொள்ளையடிக்கிற அலுவலகத்திற்குள் வந்தால், ஆவணங்களை எடுப்பதற்காக வந்தால் மாநில சுயாட்சி பறிபோய்விட்டது என்று பேசுவதற்கு ஒரு வக்கீல், அந்த வழக்கு எடுபடவில்லை என்பது என்று வைத்துக் கொள்ளுங்கள்.
ம். அதாங்க இப்ப இத
அப்புறம் இவர்களுக்கு இவர்கள் இந்த வக்கீல்களுக்கு செங்கோல் கொடுத்துருக்கிறாரு. நான் கேட்கிறேன், இந்த அரலூசுக்கு எதிராக நடந்த வழக்கு இது.
ம்.
அதனால் அதில் அவர் வெற்றி பெற்றது. நாங்கள் எல்லா மாநிலங்களுக்கும் விடிவு தேடி வந்து விட்டோம், தந்து விட்டோம் என்பதெல்லாம் நடக்கிறதா இல்லை நடக்கவில்லையா என்பதை அப்புறம் பார்ப்போம்.
ம்.
கால வரம்பு நிர்ணயித்து சொல்லப்பட்ட தீர்ப்பு நிற்க வேண்டும்.
ம்.
பாராளுமன்றத்தில் அவன் அவசர சட்டம் போட்டு தூக்கி அடித்தான் என்றால் முடிந்தது.
ம்.
At no time
ம்.
judges are above Supreme Parliament.
சரிங்க. என்ன நடக்கும் போது என்னன்றதை பொறுத்து வந்து பார்ப்போம். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
Taste Daily. Taste the Daily.